Hey guys, welcome to the video. என்னடா ரெண்டாக காட்டுறோம் அப்படின்னா, இது ஒரு fruit. இதோட நேம் வந்து Donga. ஸோ இந்த வீடியோ பண்ணுறதுக்கான மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த ஃப்ரூட்டோட நேம் தான். நேம் வந்து Donga. ஸோ இதோட டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த fruit சாப்பிட்ருந்தீங்கன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஃப்ரூட்டை கட் பண்ணதுமே உள்ளே பாருங்கள், ம மங்குஸ் மங்குஸ்தான் வந்து எப்படி இருக்குமோ அதே ஷேப்பில் அதே வெரைட்டி தான் இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் இது அதோட ஃபேமிலியில் சேர்ந்த ஒரு ஃப்ரூட்டாக இருக்கலாம். அண்ட் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்க அந்த பழமுமே மேங்குஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் வைஸ் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஆப்பிளோட டேஸ்ட் இருக்குது, பட் ரொம்ப புளிப்பாக இருக்குது. உள்ளே உள்ளே போக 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 புளிப்பாக இருக்குது. இன்னும் பழுத்துச்சுன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரியலை இது பழுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா. அண்ட் ஆல்மோஸ்ட் இது சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ நீங்களும் இப்போ தான் இந்த வீடியோவில் தான் இந்த ஃப்ரூட்டை முத தடவை பார்க்குறீங்களா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்ருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். எப்பயும் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். This is Vlogger T J. Thank you and peace out.